தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் அன்பான காலை வணக்கங்கள். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஒரு இந்த முகநூலும் எக்ஸ் தளமும்
இன்ஸ்டாகிராம்
இன்ஸ்டாகிராமெல்லாம் சிலராலே கையகப்படுத்தப்பட்டு முடக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து எங்களுடைய பாட்டாளி ஊடக பேரவையினுடைய
ஒருங்கிணைப்பாளர்
ஒருங்கிணைப்பாளர் சோழன்குமார் வந்திருக்காரு. எங்களுடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் அன்பு தம்பி முரளி சங்கர் இங்கே இருக்காரு.
கோபு
நம்முடைய சமூக நீதி பேரவையினுடைய வழக்கறிஞர், சமூக நீதி பேரவையினுடைய தலைவர் அன்புக்குரிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கோபு, சென்னை ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் பூபதி, இந்த மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் மற்ற எல்லாம் என்னுடைய சென்னை மாவட்ட செயலாளர்லாம் அங்கே இருக்கிறாங்க. இதை முதல்ல வெளியிட்டலாமா? ஆ,
இருப்பாங்க.
இப்போ இது குறித்து எப்போ அது பிடிக்காதுப்பா,
பிடிக்காதீங்க, நாங்கள் சொல்லும் போது பிடிங்க, சொல்லும் போது பிடிங்க.
அது குறித்து எங்களுடைய ஊடகப்பேரவை ஒருங்கிணைப்பாளர் சோழன்குமார் கூடத்தில் பேசுவார்
வண அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய முகநூல் கணக்கு, எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராம் அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளது. இது மூணும் பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தியவர்கள் ஐயாவுடைய இந்த மூன்று கணக்குகளையும் பயன்படுத்தியவர்கள் மருத்துவர் anbumani அவர்களுடைய குழுவினர். பெயர் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாவேந்தன் என்கின்ற நபர் ஒருவர், அருள் ரத்னம் என்பவர், வினோபா பூபதி, வழக்கறிஞர் பாலு, இவர்கள்தான் இந்த மூன்று கணக்குகளையும் பயன்படுத்தி வந்தனர்.
அப்படின்னு மேற்பார்வையிட்டு வந்தனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு இது வந்து முடக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான செய்திகளும் இல்லை. அதையும் நீங்களே பார்த்துக்கலாம், அந்த உடைய கணக்குகளில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய தரப்பின் சார் மருத்துவர் ஐயா அவர்களுடைய தரப்பின் சார்பாக நாலு ஏழு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய சார்பாக நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இது சம்பந்தமாக deputy superintendent of police S C C I C C C W Chennai எண்பத்தி மூணுக்கு நாங்கள் ஒரு புகார் கடிதத்தை அனுப்பியிருந்தோம்.
பாட்டாளி பாட்டாளி மக்களின் சார்பில்
இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதற்குண்டான மேலும் ஆதாரங்களை தருமாறு அவர்கள் பணித்தார்கள். அந்த ஆதாரங்களையும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம்.
இதுவரை அந்த நடவடிக்கை இல்லை.
இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. மீண்டும் இன்றைக்கு அவர்களை சந்திக்கிறதற்காக நாங்கள் முயற்சி செய்திருக்கின்றோம். இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ இந்த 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 நிலையில் பார்த்தீங்கன்னா சரி, அந்த அந்த கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது. புதிதாக கணக்குகளை மருத்துவர் மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பரிந்துரையின் பேரில், ஆலோசனையின் பேரில் புதிதாக கணக்குகளை நாங்கள் துவக்க முயற்சிக்கும் பொழுது ஏற்கனவே இருந்த கணக்குகளின் வழியாக, எக்ஸ் தளத்தின் கணக்குகளின் வழியாக புதிதாக துவங்கப்பட்டுள்ள கணக்குகளை முடக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதையும் தாண்டி எக்ஸ் தளத்திற்கும் ஃபேஸ்புக்குக்கும் முகநூல் கணக்குக்கும் நாங்கள் புதிதாக கணக்குகளை துவங்கி இருக்கின்றோம். ஊடகத்தின் வாயிலாக இத்தகைய ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு செயலை அவர்கள் செய்து கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது. இதற்கு ஒரு முடிவை காவல்துறை அவர்கள், கிரைம் டிபார்ட்மெண்ட் அவர்கள், அவர்களின் மூலமாக ஒரு நிரந்தர ஒரு தீர்வை அவர்கள் காணுவார்கள். நாங்கள் புதிதாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவருடைய ஃபேஸ்புக், எக்ஸ் தளம், இன்ஸ்டா போன்ற கணக்குகளை துவங்கி மறுபடியும் சீரும் சிறப்புமாக அந்த கணக்குகள் செய்திகளையும் தமிழக மக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்களுக்கும் இந்திய அளவிலே செய்திகளை கொண்டு போய் சேர்ப்போம் என்பதை உறுதிபட இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
சார், புது கணக்குகளை முடக்குறாங்க.
ஆமாம், புதுசாக ஒன்று அது ஏற்கனவே ஏற்கனவே நாங்கள் ஆரம்பித்து நடந்து நடத்தி வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா அது முடங்கி போச்சு. புதுசாக நேற்று நே
இதுதான் இதுதான் அந்த பழைய கணக்குகள்,
இது வந்து பார்த்திங்கன்னா இது பழைய பழைய கணக்குகள். ஐயாவுடைய இன்ஸ்டா, ஃபேஸ்புக், எக்ஸ் தளத்துக்கு மூன்று ப பழைய கணக்குகள்.
எக்ஸ்தலம்.
இது மூன்றும் முடக்கப்பட்டுள்ளது. இது மூன்றும் முடக்கப்பட்டுள்ளது.
இல்ல, அந்த பழைய கணக்குகளுக்கு அவங்க அட்மின் சொல்றீங்க.
ஆமாம், இல்லை புது புது கணக்கு இப்போ நேற்று ஒரு
புது கணக்குகள் நீங்க
இப்போ அதாங்க எப்படின்னா, பழைய கணக்குகளை அட்மினாக அவங்க இருந்தாங்க.
ஒரு புது கணக்கு இல்லை
அவங்கக்கிட்ட இதனுடைய இதெல்லாம் எல்லாம் அந்த என்ன சொல்லுவாங்க, அது பாஸ்வேர்டு பாஸ்வேர்டெலாம் இருந்துச்சு.
பாஸ்வேர்டு ம்
அதை தமிழில் சொல்லணும்னு பார்த்தேன்.
ம்
இப்போ அந்த பாஸ்வேர்டை வச்சு ஐயாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் அதை பண்ணுறாங்க. அதான் அதை சொல்லுங்க.
இப்போ என்னென்னா, அவர் நல்லா கேட்டாங்க அந்த கேள்வி. ஏற்கனவே அட்மினாக இருக்கிறவங்க அந்த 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 பழைய கணக்கில் எந்த விதமான பதிவுகளும் இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு கிடையாது. இப்போ நேற்று வந்து ஒரு புது கணக்கு ஒன்று நாங்கள் ஆரம்பித்தோம். அப்போது அதை எப்படி ரிப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, மருத்துவர் ஐயாவுடைய கணக்கு கணக்கு பழைய கணக்கின் வழியாக மருத்துவர் ஐயா இந்த இந்த கணக்கை ரிப்போர்ட் அடித்து மேலும் ஏனைய சில நபர்கள் மூலமாக ரிப்போர்ட் பண்ணி அதை வந்து பிளாக் பண்ணுறதுல அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உடனுக்குடன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
உடனுக்குடன்
இது வந்து எத்தகைய செயலுங்கிறது ஊடகத்தின் வாயிலாக தமிழக மக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றோம்.
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சமூக வலைத்தளங்களை என்ன ஏதாவது தவறா பயன்படுத்தினாங்க?
இல்லை இல்லை ஆக்சுவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இல்லை இல்லை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப் ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸு அந்த கணக்கில் இருந்தது. அந்த ஃபாலோவர்ஸில் போயிட்டு ஐயாவுடைய செய்திகளும் அறிக்கைகளும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவராக இவர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு என்னென்ன என்னவெல்லாம் அறிக்கைகள் விட்டிருக்கின்றார், என்ன என்னவெல்லாம் கட்சிக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் எத்தகைய அறிக்கைகளை எத்தகைய செய்திகளை ஐயா அனுப்புகிறார்ன்றது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கணக்குகளை அவர்கள் முடக்கி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, Three fifty K இருக்காங்க.
three fifty K.
இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கு.
அது முடக்குனது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஏற்கனவே பழைய பதிவு போட்டிருப்பாங்க இல்லையா, இது வந்து நம்ம நம்ம முடக்கிட்டாங்கன்னு மட்டும்தான் நம்ம நம்புகிறோம். ஐயா தரப்புல இருந்து இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் அப்படி தான் நம்புகிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, அது எங்களை நினைவூட்டுற மாதிரி நாங்கள் தான் முடக்கி வச்சிருக்கோங்கிறத காட்டுறதுக்காக பழைய பதிவு ஒன்று எடுத்து போட்டு அதை மறுபடியும் எங்களுக்கு சர்க்குலேட் பண்ணுறாங்க. அப்போது அந்த அக்கௌண்ட் ஆக்டிவாக தான் இருக்குது, அவங்க வச்சுருக்காங்க. அதை நாங்கள் முடக்கி வச்சிருக்கோங்கிறத எங்களுக்கு அடிக்கடி எடுத்து எடுத்து சொல்கிறாங்க. அது இது வந்து பழைய பதிவுகளில் போட்டு
இல்லை ஐயா நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்கல்ல, கட்சி கட்சியை பற்றி அறிக்கைகள் விட்டுருப்பாங்க, பொதுவான விடயங்களை பற்றி நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்க. அந்த அந்த அறிக்கைகளை வந்து திருப்பி எடுத்து ரொட்டேட் பண்ணிவிட்டு ஒரு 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 சர்க்குலேஷன் பண்ணிவிட்டு அந்த ஐடியா கேட்டு தான் இருக்குது, எல்லாமே நாங்கள் தான் நிர்வகிக்கிறோன்ற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்க.
சார், அந்த
சார், இப்போ கட்சியை பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி இப்போ இணையதளத்தை ஐயாவுடைய இணையதள முகவரியெல்லாம் பிடுங்கி வச்சுருக்காங்க.
சார் அந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிற அந்த மூணு இதுக்கு உங்ககிட்ட ஐடி பாஸ்வேர்டு இருக்கா இல்லையா?
இல்லை எங்ககிட்ட இல்லை,
உங்ககிட்ட
எங்கிட்ட எங்கிட்ட இல்லைன்னா நம்பி எங்கள் அட்மின்ட்ட கொடுத்தோம்.
எங்ககிட்ட இல்லை. ஒரு ஒரு நிமிஷம். என்ன ஏற்கனவே பாஸ்வேர்டு ஐடி ஐடி இருந்துச்சோ, மெயில் ஐடியும் பாஸ்வேர்டு இருந்துச்சோ, அட் அத்துணையும் மாற்றப்பட்டுள்ளது.
மற்ற எங்கிட்ட இருந்தது
யார் அட்மினாக இருந்தாங்களோ அவர்கள் அதை மாற்றி வைத்துள்ளார்கள்.
எங்கிட்ட இருந்தது அவங்ககிட்டயும் இருக்குது,
இல்லை அது கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் இதோ அது கூட
கொடுத்துருக்கோம்.
நாலு ஏ நாலு ஏழுலேயே கொடுத்துருக்கு.
நாலு ஏழுலேயே கொடுத்துட்டோம்.
ஆனால் இது வரைக்கும் அந்த கணக்குகளை முடக்கலை.
முடக்கு.
இன்னமும் ஐயா பேரில் தான் அதை பயன்படுத்திட்டு வராங்க.
சார், இப்போ ஐடி பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னால்
ஆ
ஃபோனில் ஓடிபி கேட்கும் இல்லையா? வேறு ஆல்டர்னேட்டிவ் வந்து ஆல்டர்னேட்டிவ்ல ஏதாவது ரிசீவ் பண்ணது கேட்கும் இல்லையா?
அது எல்லாமே அவங்க வச்சிருக்காங்க சார்,
எங் எங்களுடைய காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட், இது கம்ப்ளைண்ட் காப்பி
எல்லாம் அவங்க வச்சிருக்காங்க.
ஐடி பாஸ்வேர்டு அவங்ககிட்ட தான் இருக்குது, ஆல்டர்னேட்டிவ் இதுவும் அவங்க கிட்ட தான் இருக்கு.
முயற்சி செஞ்சு பார்த்துட்டு
அவங்ககிட்ட தான் இருக்கு.
இல்லை சார், ஐடி பாஸ்வேர்டு எங்கிட்ட இருந்தது.
அவங்களுடைய ஃபோன் நம்பரு
அதை வந்து அவங்க அதை வந்து அட்மினாக இருந்தாங்க, இப்போ அதை மாற்றிட்டாங்க.
மாற்றிட்டாங்க மாற்றிட்டாங்க.
இல்லை இல்லை கிரியேட் கிரியேட் பண்ணது மருத்துவர் ஐயா பேரில் கிரியேட் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பர் அவங்களுடைய மெயில் ஐடியை யூஸ் பண்ணி தான்
இல்லை
இல்லை இல்லை அது தெரிலப்பா, அது நம்ம பேச வேண்டாம்ப்பா.
அந்த ஐடியை உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு தான் இப்போ அதை என்ன பண்ணுறாங்க, அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறதுனால அதை முடக்கி வைக்கிறதும் அவங்களுக்கு எளிதாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் எடுத்துட்டீங்க அந்த ஐடியை, எடுத்ததுக்கு பிறகு அதில் எதுவும் பதிவு போடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நாங்கள் கிரியேட் பண்ணுறதுல பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம காவல்துறையில் கிரைம் பிரான்ச்சில் க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், சைபர் கிரைமில். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை முடக்க சொல்லியிருக்கோம். ஆனால் இன்ன வரைக்கும் அந்த ஐடி முடக்கப்படலை. சரி, அதுக்கு பிறகு ஆமாம் ஆமாம் மீட்டும் கொடுக்கல.
முடக்கவும் படல, மீட்டு கொடுன்னு கேட்டால் மீட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் புதுசாக ஆரம்பித்தாலும் அந்த ஐடி வச்சு நாங்கள் தான் ஒரிஜினல் ஐடின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா சொல்கிற மாதிரி நாங்கள் தான் ஒரிஜினல் ஐடின்னு சொல்லி புதுசாக கிரியேட் பண்ணுற ஐடியை அவங்க முடக்கிறாங்க, அந்த வேலையை செய்கிறாங்க. ஆக மருத்துவர் ஐயா பற்றிய எந்த செய்தியுமே socialmedia மூலமாக, சமூக ஊடகம் மூலமாக வெளியில் போயிடக்கூடாது, மக்களை ரீ போய் சென்றடைஞ்சிடக்கூடாதுன்னு திட்டமிட்டு இந்த ஒரு சதி செயல், இது ஒரு அப்பட்டமான சதி செயல் தான். மருத்துவர் ஐயாவுக்கு செய்யக்கூடிய அப்பட்டமான ஒரு துரோகம், கட்சியினுடைய வளர்ச்சியை முடக்கக்கூடிய விதத்தில் இவங்க வந்து தொடர்ந்து இந்த செயலை செஞ்சுட்டு வராங்க. மக்களும் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க, உங்களை போன்ற பத்திரிகையாளரும் இதை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எதிர்காலத்தில் இதற்கான பலனை அவங்க நிச்சயம் அறுவடை செஞ்சே ஆகணும். அதுதான் இந்த நேரத்தில் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணுறதா இருந்தா டாக்டர் ராமதாஸோட ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணுறதா இருந்தா டாக்டர் ராமதாஸோட ஃபோன் நம்பர்னாச்சும் அதில் லிங்க் பண்ணியிருப்பாங்க.
ம் ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா
எதனா ஒன்று எதனா
சார் எல்லாமே சார் எல்லாமே ஒன்றா இருக்கும் பொழுது அவங்க கிரியேட் பண்ணோம்.
இல்லை இல்லை அவங்களுக்கு ஃபோன்
இப்போ அதெல்லாம் மாற்றிட்டாங்க.
டாக்டர் ராமதாஸோட ஃபோன் நம்பர் அதில் எதனாவது ஆட்
இல்லை இல்லை இல்லைங்க
ஏங்க ஐயாவுக்குன்னு எப்படிங்க அவர் அவ்வளோ பெரிய தலைவர் ஃபோனு,
இல்லை இல்லை
சார்.
அவருக்குன்னு உதவியாளர் ஃபோனு தான் இருக்கும்.
அதாவது மருத்துவர் anbumani அவர்களிடம் அந்த பொறுப்பு பொறுப்பு ஒப்படைச்சிட்டாருங்க ஐயா. socialmedia கணக்குகளை நீங்கள் உருவாக்கி அதை மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லி அதிகாரம் கொடுத்தது பிறகு அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க சில பேர்கிட்ட சொல்லி அதை உருவாக்குறாங்க. ஸோ அதில் வந்து மருத்துவர் ஐயாவுடைய ஃபோன் நம்பரோ மெயில் ஐடியோ கிடையாது.
இல்லை
அவர்கிட்ட மருத்துவர் anbumani யினுடைய உதவியாளர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபோன் நம்பரு அந்த மெயில் ஐடியை உருவாக்கி வச்சு தான் அவங்க கிரியேட் பண்ணுறாங்க.
இதில்
கிரியேட் பண்ணி அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க.
இல்லைப்பா அப்படி சொல்லக்கூடாதுப்பா, அப்படி ஏன்பா?
இல்லை இதில் என்னன்னா இப்போ இது வந்து இப்போ நாங்கள் இது இதன் வாயிலாக நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, இப்போ எங்ககிட்டயும் டெக்னாலஜிக்கலாக டீம் இருக்காங்க, எல்லாமே பண்ணலாம். ஆனால் ஜனநாயக ரீதியாக இது என்னன்னா, ஐயா அவர்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் வாயிலாக இதை சொல்ல ஆசைப்படுறது என்னன்னா, இது எதுவுமே எதார்ச்சியாக நடக்கல. எல்லாரும் நினைக்கிறாங்க இல்லையா, எதார்ச்சியாக அன்றைக்கி மைக்கு தூக்கி போட்டாங்க, கோவம் வந்துருச்சு, எல்லாம் போனாங்க, பேசினாங்க, இந்த பக்கம் ஒரு கும்பல் போனாங்க, அதை ஐயா பார்த்துட்டாரு, அதனால அவங்கள வந்து நீ மறுபடியும் வாங்கன்னு கூப்பிட்டாரு, உட்காரு, இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இதை திட்டமிட்டு தான் செய்கிறாங்க. ஏன்னா நாங்கள் நானும் எங்களுடைய சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருளண்ணன் அவர்களும் டெல்லியிலையும் இதே சூழ்நிலை தான் சந்தித்தோம். அங்கே போனோடனே உடனே என்ன சொல்கிறாங்க, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு தான் தலைவர் கிடையாது, எங்களுக்கு கொடுத்துருக்க டாக்குமெண்ட் படி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தாறு தாங்கிறாங்க. அப்போ இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது. அப்போ இது எல்லாமே என்னன்னா திட்டமிட்டே செஞ்சுட்டு வராங்கங்கிறது தான் இங்கே நாங்கள் சொல்ல வரோம். இது it is a pre planned dispute. இது அவங்க அதை தெரிஞ்சே பிளான் பண்ணி பண்ணுறாங்க. இதை
சார், அந்த பழைய ஐடி இதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு எந்த ஆப்ஷனுமே இல்லையா?
இல்லைங்க, காவல்துறை தான் இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து உதவி பண்ணணும். ஒன்று அந்த அந்த ஐடியை எங்களுக்கு மீட்டு தரணும், இல்லை அந்த ஐடியை வந்து முடக்கணும்.
முடக்கணும்,
மருத்துவர் ஐயா பேரில் அது இனியும் தொடரக்கூடாது.
இனி தொடரக்கூடாது, மருத்துவர் ஐயா பேரில் தொடரக்கூடாது.
பர்சனலாகவே நீங்கள் அந்த ஐடியை ரெக்கவர் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட எந்த ஆப்ஷனுமே இல்லையா?
இல்லை இருக்கு, காவல்துறை தான் பண்ணணும், பண்ணி தருவாங்க நம்புகிறோம்.
எங்கள்கிட்ட இல்லைங்க, பண்ணணும், நம்புகிறோம்.
எங்களுடைய மெயில் ஐடியா இருந்ததுன்னா, எங்களுடைய ஃபோன் நம்பர் இருந்ததுன்னா நாங்கள் மீட் எடுத்துக்க முடியும், எங்களாலே பண்ணிக்க பண்ணிக்க முடியும். அதை அதை வேற யாரோ யூஸ் பண்ணுறதுனால தான் எங்களுக்கு தெரியல.
விடு விடு, அதே பேசாத விடு. அவர் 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 ஏதோ கேட்டாருங்க.
சார், நீங்க அந்த சோசியல் மீடியாவுக்கு பயன்படுத்தக்கூடிய இமெயில் ஐடி, அதுல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ல எல்லாருமே anbumani அவங்க சைடுல இருக்கவங்களுடைய ப்ரூஃப் தான் இருக்கு அப்படின்னு நீங்களே சொல்றீங்க.
ம் ஆமாம்,
ஆஹா ப்ரூஃப்
அப்ப அதை எப்படி அவங்க உங்களுக்கு
இரு இரு
இருக்குன்னு ப்ரூஃப் இருக்குன்னு நான் சொல்லிங்க.
இல்ல இல்ல யாரோட போன் நம்பர்ல வந்து யாரோட போன் நம்பர்ல ஐயாவோட கணக்கு
இருங்க சார் சார் சார்
இருங்க.
தொடங்கப்பட்டது?
ஒன்று அட்மின் ஐயாவுடைய அட்மினாக இருந்தவர் அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. யார்?
அவ்வளோதான்.
டாக்டர் ஐயாவுடைய ஃபேஸ்புக்கு.
ஒரு அக்கௌண்ட் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும்னா
ம்
ஆமாம்
அதுக்கு ஒரு வேலிட் இமெயில் ஐடி வேணும்.
ம்
அந்த இமெயில் ஐடி வேணும்னா அதுக்கு ஒரு ஃபோன் நம்பர் வேணும்.
ஆமாம் சார்.
அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் யாரோட?
ம் அதுதான் சார் ஐயாவுடைய அட்மின், ஐயாவுடைய உதவியாளர், ஐயாவுடைய உதவியாளருடைய எண் தான் இருந்துச்சு.
ஏங்க ஒரே ஒரு நிமிஷம்,
இப்போ அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க.
ஒரு நிமிஷம். பா பாவேந்தன் என்கின்ற நபர் முதன்மை, அடுத்தது அருள் ரத்னம், சரிங்களா? மூன்றாவது பார்த்தீங்கன்னா வினோபா பூபதி. இவர்கள் மூணு பேர்த்துக்கு தான் தெரியும் அதில் என்ன ப பாஸ்வேர்டு ஐடி இருக்குது, என்ன ஃபோன் நம்பர் இருக்கிறது, அவங்க மூன்று பேர்த்துக்கு தான் தெரியும். இவர்கள் மூன்று பேர் தான் அந்த அதை வந்து அட்மினாக.
நிர்வாகம்.